அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 20.12.2025 சனிக்கிழமை, மூலம் நட்சத்திரம் 89. இந்த எண் சற்று விசேஷமான அதி முக்கியமான ஒரு எண். சரித்திரத்தில் பல பெரும் மாற்றங்கள் இந்த எண்ணால் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி என்ன விசேஷம்? முதலில் இவர்கள் ஊரோடு ஒத்துப்போக மாட்டார்கள். தனக்கென்று ஒரு தனி வழி காண்பார்கள். அந்த வழியில் கடைசி வரை உறுதியாக இருப்பார்கள். பெரிய பெரிய மகான்கள் உட்பட எல்லோருமே மனிதர்களில் முதற்பாதி ஒரு எண்ணம், ஒரு நடத்தை, மறுபாதி ஒரு மாற்றம். ஒரு சிலருக்கு பல மாற்றங்கள் வரும். இது எல்லோருடைய வரலாறை படிக்கும்போது தெரிகிறது. ஆனால் இவர்கள் வித்தியாசமானவர்கள். ஒரு காகிதம் அப்படியே விரித்து வைத்திருக்கிறோம். அதை கசக்கி திரும்பவும் நேராக்கி சரியாக்கி ஓரளவு சரி கொண்டு வர முடியும், அல்லது ஏதாவது வெப்பமாக தேய்த்து சரி பண்ணிட முடியும் பொதுவான மனிதர்களுக்கு. ஆனால் அந்த காகிதத்தை நீரில் போட்டு ஊற வைத்து கசக்கி பின்பு முன்போல் செய்ய இயலுமா? முடியவே முடியாது. அத்தகைய குணம் கொண்டவர்கள் இவர்கள். நீரில் ஊறிய காகிதம். தனது கருத்து மாறாத கருத்தாக இருக்கும். சொல்லப்போனால் நாளுக்கு நாள் அது வலிமை அடையும். எவ்வாறு வலிமை அடையும்? முதலில் அந்த கருத்தின் மீது, கொள்கையின் மீது பிடிப்பு, அல்லது ஒரு நபரின் மீது பிடிப்பு. நாளாக நாளாக அந்த பிடிப்பு அதிகமாகும். அத்தகைய ஒரு பண்பு இவர்களுக்கு உண்டு. எனவேதான் லட்சிய வீரர்களுக்கு அது நல்லபடியாகவோ கெட்டபடியாகவோ, ஹிட்லரோ மகாத்மா காந்தியோ, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வலுத்து கொண்டே செல்லும். இதன் பலன் சரித்திரத்தை மாற்றுவார்கள். அன்பர்களே, இதுவரை 89ஐ பற்றி பார்த்தோம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்கின்ற வேலையில், செய்தொழிலில் கவனம் வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களுக்கு வர வேண்டியது முழுமையாக வருகின்ற நாளாக காட்டுகிறது. சந்தோஷம் ஏற்படும் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். சற்று கவனம் அதிகமாகவே வேண்டும். உங்களுக்கு வர வேண்டியது குறைந்து வரலாம் மற்றும் தாமதித்து கிடைக்கலாம். இதை போன்ற அசௌகரியங்கள் காட்டுவதால் கூடுதல் கவனம் வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பாரா தொல்லைகள் இன்று வரலாம். நீங்கள் விரும்பாத விருந்தாளி உங்கள் வீட்டிற்கு வரலாம். கவனம். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதை நீங்கள் விரும்புகின்றீர்களோ, எதை விரும்பி ஒரு காரியத்தை தொடங்குகின்றீர்களோ அது நல்லபடியாக நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். பழகும் விஷயத்தில் கவனம் வேண்டும். இன்று நீங்கள் இன்முகம் காட்டி பழக வேண்டும் எல்லோரிடமும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்களும் சரி, மற்றவர்களும் சரி, அடுத்தவரின் குறிப்பறிந்து உதவிடும் குணம் இன்று மேலோங்கி இருக்கும். நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். கவனக்குறைவாக இருக்கின்ற காரணத்தால் ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இன்று உண்டு.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று முதல் ஒரு பயம் இல்லாமல் போகும். அதாவது ஒரு பகையினால் ஏற்படுகின்ற பயம் இல்லாமல் போகும். அதன் அர்த்தம் அந்த பகை உறவாகும் இன்று. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் அடைய வேண்டிய ஒன்றை கூட, அதாவது உங்களுக்குத்தான் என்று இருக்கின்ற அந்த ஒன்றை கூட அடைவதற்கு இன்று நீங்கள் சற்று சிரமப்பட வேண்டி இருக்கும். கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் செய்த ஒரு செயல், ஒருவேளை அது சாதாரண செயலாக கூட இருக்கலாம், ஆனால் பெரிய அளவில் பாராட்டை பெறுகின்ற விஷயமாக மாறும். நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான நற்பலன்கள் இன்று நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். வேறு வழியின்றி உங்கள் விருப்பங்களில் ஒன்றை விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் இன்று ஆற்றும் ஒரு முயற்சி நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றியை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். குறிப்பாக செய்ய இருக்கும் முயற்சிகளில் கவனம் வேண்டும். ஏனென்றால் தேவையில்லா ஒரு முயற்சியை தேவையான முயற்சி என்று கருதி நீங்கள் செயல்படுவீர்கள் என்று காட்டுகிறது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று உங்கள் பேச்சின் மூலமாக ஒரு நன்மை ஏற்பட இருக்கிறது.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். இன்று வெல்லும் வார்த்தையை நீங்கள் பேசப்போவதாக காட்டவில்லை, எனவே கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் ஏதோ ஒரு காரியமும் செய்யாமலேயே உங்களுக்கு உயர்வு கிடைக்கிறது. எப்படி கிடைத்தது என்று உங்களுக்கே தெரியாது, புரியாது, ஆனால் கிடைக்கும். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. குழம்பிய குட்டை போல் உங்கள் மனம் இன்று இருக்கிறது, கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி வந்து உங்களை முடக்கி போடலாம், எனவே கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு வெற்றி செய்தி இன்று வீடு தேடி வருகிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் என்று காட்டுகிறது. நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. கொஞ்சம் ஓய்வெடுக்க விரும்பி சற்றே அயர்ந்தீர்கள். வரவேண்டிய லாபம் உங்களை தாண்டி சென்று விட்டது என்ற நிலை ஏற்படலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று ஒரு நற்செயலை செய்வீர்கள். அந்த செயலால் நீங்கள் ஜொலிப்பீர்கள். நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.